Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இன்றைக்கும் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். உங்களுக்காக லூக்கா 7ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி அவர் கிட்டே வந்து பாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி உனக்கு சொல்லுன்னு சொல்லி ஒரு அதிசயத்தை செய்யறது பார்க்கிறோம். அவர் என்ன செய்யறாரு? மனதுருக்கம் உள்ள ஒரு ஆண்டவர். நாயின் ஊருங்கிற ஊர் பக்கத்துல வரும்போது ஜனங்களெல்லாம் கூட்டமா போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒருவனை மரித்தவனை பாடையில தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரே கூட்டம். அவ பாருங்க, அவ ஒரு கைம்பெண்ணா இருக்கிறாள். அவருடைய மகன், ஒரே ஒரு மகன், அவனும் மரித்து போனான். எல்லா ஜனங்களும் கூட போயிட்டு இருக்கிறாங்க. அவளை அடக்கம் பண்ணும்படிதான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தார் ஆண்டவர். கர்த்தர் அவளை பார்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவள் மேல் மனதுருகினார். பாருங்க, எல்லாரும் அவர் தெரிஞ்சிச்சு, ரொம்ப வேதனையோடு போய் இருந்த ஒரே மகன் அவனும் மரித்து போனான். என்ன செய்யறேன்னு சொல்லி வேதனையோடு இருந்து போயிட்டு இருக்கும்போது கர்த்தர் கிட்ட வந்து என்ன செய்யறார் பாருங்க, அழாதே என்று சொன்னார். கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், அழாதே, நீ அழுகிறது எனக்கு கஷ்டமா இருக்கிறது என்று சொல்லி, அழாதே என்று சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த கிட்ட வந்தார். பாடையை தொட்டார். தூக்கிட்டு போற பாடையை தொட்டு போன உடனே இதெல்லாம் நிக்க வச்சிட்டாங்க. நின்ன உடனே வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுறேன் என்றார். அவன் என்ன செய்தான்? எழுந்து உட்கார்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவனை அப்படியே அந்த அம்மா கையில ஒப்பு கொடுத்துட்டு போனார். அந்த ஆண்டவர் அந்த அம்மாவின் அழுகையை பார்த்த மனது உருகினார். ஜனங்கள் எல்லாம் அழுகிறாங்க. அந்த அம்மா அழுகிற அழுகை பார்க்க முடியல. ஒரே ஒரு மகன் இறந்து போனான். பாருங்க, ஒரு இழப்பு வரும்போதுதான் தெரியும். அந்த இழப்புல பாருங்க, ஆண்டவர் அவரோடு இருக்கிறார். சோதரன், ஆண்டவர் அந்த இழப்புல கூட இருக்கிறார். வசனம் சொல்லுது பாருங்க, நீங்க பெத்தானியாவில வந்து லாசர் வீட்டுக்குள்ள நம்ம பார்க்கிறோம். என்ன செய்யறார்? அங்கே ஜனங்கள் அழுது கொண்டிருக்கிறதை பார்த்தார். 3 நாள் பாருங்களே, அவர் வந்தாரு. வந்துட்டு பார்த்தா செத்து 4 நாள் ஆயிடுச்சு. அவனை கல்லறையில வச்சுட்டாங்க. ஒரு கல்லறை குடைஞ்சு அங்க உள்ள வச்சுட்டாங்க. இப்ப எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த அழுகை சத்தத்தை பார்த்து பாருங்க, இயேசு வந்து இன்னும் ஜாஸ்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுகையை பார்த்துட்டு அவரும் இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இயேசு கண்ணீர் விட்டார். இங்கே பார்த்து அந்த அழுகை பார்த்துட்டு அழாதே பாருங்க, அழாதேங்கிற ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்னார். சொல்லிட்டு உடனே என்ன செய்தார்? அவருடைய வேலையை செய்ய ஆரம்பித்தார். அவர் வந்த நோக்கத்தை செய்ய ஆரம்பித்தார். பாருங்க, எல்லாருக்கும் மேலே ஒரு அதிகாரம் உள்ள தேவனாய் இருந்தார்.
இயற்கைக்கு மேல் அதிகாரம், மரணத்துக்கு மேல் அதிகாரம், சூழ்நிலைக்கு மேல் அதிகாரம், எல்லா அதிகாரம் உடைய தேவனாய் இந்த காலையிலே அவர் பாருங்க சொல்ற ஒரு காரியம், இன்றைக்கு அழாதே என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்கிறார். இத்தனை நாள் அழுது கொண்டிருக்கிறீர்களா? அன்றைக்கு சொன்ன அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு இருக்கிறார். அவர் நேற்று இன்று என்று மாறாதவர். உங்கள் வாழ்க்கையில அழுகையான சூழ்நிலைகள் இருக்கிறதா? ஓ, எங்கேயாவது தெரிய போய் அழுதுறணும்னு நினைக்கிறீங்களா? வேதனை தாங்க முடியல, யார்ட்டையும் சொல்ல முடியாத ஒரு துக்கமா இருக்கிறதா? கர்த்தர் சொல்கிறார், அழாதே, மனதுருக்கம் உள்ளது. மனதுருகினார். ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல அலைந்து திரிகிறதை பார்த்து கர்த்தர் மனதுருகினார். அவளை தொட்டார், அவளை ஆசீர்வதித்தார், அவளை குணமாக்கினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இங்கே அழாதே என்று சொல்லி ஒரு வாலிபனை, மரித்து போனவனை உயிரோடு எழுப்பினார். அருமையான பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இருக்கலாம். இந்த கால வேளையில உங்களை பார்த்து இதே வார்த்தை தான் வரும். அழாதே மகனே, அழாதே மகளே, அழாதே, நீ அழுதது போதும், நீ துக்கத்தோடு வாழ்ந்தது போதும், நீ உலகத்திலே காரியங்களை பார்த்து வேதனைப்பட்டது போதும். ஓ, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி கர்த்தர் இன்றைக்கு வந்து சொல்றார், மகளே அழாதே என்று சொல்கிறார். பாருங்க, மகளே அழாதே, அழாதே என்று சொல்லி அவளை பார்த்து சொல்றார், அழாதே, அழாதே. சோத்திரம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு கூட்டம் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா ஒரு கூட்டத்துக்கு சந்தோஷம். பாருங்க, அவனுக்கு அப்படித்தான் வரணும் என்று சொல்லி யோசனை பண்ணி அவங்களை விரோதமா பேசுவாங்க. ஒரு கூட்டம் அழுதுகிட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட இன்னொரு கூட்டத்துக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க சிரித்து கும்மாளம் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பத்தி கவலை. ஆனா மனதுருகிற தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து மனதுருகிறார். உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, கஷ்டமா, வேதனையா, துன்பமா, காலையிலே இந்த புதிய வருஷத்துல, இன்னும் இந்த புதிய வருஷம் ஆகி ஒண்ணும் மாறலையே, என் வாழ்க்கையில இப்படித்தானே இருக்கிறது, என் வாழ்க்கையில ஒரு விமோசனம் இல்லையே, ஒரு வழி திறக்கப்படவில்லையே, என் வாழ்க்கையிலே ஒரு வழிகள், ஓ சந்தோஷம் உண்டாகும்னு நினைச்சேனே, புது வருஷத்துல ஒரு புதிய காரியங்கள் நடக்கும்னு நினைச்சேனே, எனக்கு இன்னும் அப்படித்தானே இருக்குன்னு யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், மகளே நீ அழாதே, உன் வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ அழுது கொண்டே இராய், நீ அழுது கொண்டு இருக்காதே. இந்த மகளுக்கு ஒரே அழுகை, ஒரு மகனும் கலந்து போயிட்டான், இனி எனக்கு யாரும் இல்லை என்று அழுதான். கர்த்தர் பாருங்க, அவன் அழுகையை நிறுத்தி அவனை உயிரோடு எழுப்பி அவன் கையில கொடுத்தார். இன்றைக்கு அதே போல ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். உங்க அழுகைக்கு காரணம் என்ன காரணமா இருக்கட்டும், அந்த காரணத்தை கர்த்தர் மாற்றுவார். அதை தலைகீழாய் மாற்றி உங்க வாழ்க்கையில அழுகையை கண்ணீரை துடைத்து எழுந்து நிற்க வைப்பார். சோத்திரம். அழுகையான சூழ்நிலையா, துக்கமான சூழ்நிலையா, வேதனை தாங்க முடியல, இன்றைக்கு இந்த மனுஷனுக்கு இவ்வளவு காசு கொடுக்கணும், இல்லைன்னா என்ன நடக்குன்னே தெரியாது. ஓ, இந்த நாட்கள் இவ்வளவு பணம் ஹாஸ்பிட்டல் கட்டணும், இல்லாட்டா ஆபரேஷன் பண்ண மாட்டாங்க, இல்லைன்னா தொட மாட்டாங்க, அது உயிர் போனதா, என்ன செய்யறது தெரியுதா, அழுது கொண்டிருக்கிறீர்களோ?
கர்த்தர் சொல்றார், மகளே அழாதே என்று சொன்ன அந்த ஆண்டவர்கிட்ட மட்டும் நீ போங்க. அந்த ஆண்டவர் உங்க வீட்டுக்கு வந்தாருன்னா, அந்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வந்தாருன்னா, உங்க அழுகையெல்லாம் களிப்பாய் மாறிடும், உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறிடும் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்க துக்கத்தை சொல்லுங்க. ஓ ஜன அவன் நேரே வர தூக்கிட்டு வர பார்த்துட்டாங்க. இன்றைக்கு கர்த்தர் உன்னை காண்கிறார், உன் பிரச்சனையை காண்கிறார், உன்னை அழாதே என்று சொல்லி உன்னை தேற்றும்படி வந்திருக்கார். ஒப்பு கொடுப்பியா? ஆண்டவரே, நீர் அன்றைக்கு அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பினீரே, இன்றைக்கு எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யும், என் குடும்பத்தை அற்புதம் செய்யும்னு கேளுங்க, ஒரு அற்புதத்தை செய்வார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, நாயீனூர் விதவையின் ஆண்டவரே மகனை ஆண்டவரே நீர் எழுப்பினீர். ஓ மரித்தவனை உயிரோடு எழுப்பி அழாதே என்று சொல்லி தேற்றி அவனை ஆசீர்வதித்த தேவன் இந்த கால வேளையிலே இன்றைக்கும் எத்தனையோ ஜனங்கள் அந்த சூழ்நிலையிலே போய்கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு கண் துடைப்பை உண்டாக்கும், ஒரு கண்ணை துடையும், கண்ணீரை துடையும், துக்கத்தை மாற்றும், அற்புதத்தை செய்யும் வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்படி ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஓ அதே போல இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதித்து அற்புதத்துக்குள் வழிநடத்தும். திறந்த வாசலை வைக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லியிருக்கிறப்பா. இந்த பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு ஓடி வர உதவி செய்யுங்க, உம்மை தேடி வர உதவி செய்யுங்க. உயிரோடு எழுப்புகிற வல்லமையுள்ள ஒரே ஒரு தேவனை நோக்கி பார்க்க உதவி செய்ய ஆசீர்வதி பாதுகாத்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்ததாமே ஒரு பெரிய வார்த்தை சொன்னவர், உங்க வாழ்க்கையில அழுகையோடு இருக்கிற நீங்கள் அழாதே என்று சொல்கிற வார்த்தை உங்க நேராக கடந்து வருகிறது, அதை பிடித்துக் கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.